வேறு லெவல் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். நம்பவே முடியல. கிளைமேக்ஸை நோக்கி வந்து போயிட்டுருக்கு நம்ம சண்முக பரணி சீரியல். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சவுந்தரபாண்டி வந்து பேசிகிட்டு இருக்காரு. எப்படி இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நமக்கு ரத்னாவை சிக்க வைக்கிறதுக்கு எல்லா விதமான தகவலும் நமக்கு கிடைக்க போகுது. ஐயா சொல்லுங்க ஐயா, பேப்பர் எல்லாம் வந்துடுச்சு, நீங்கள் சொல்கிற வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி இருந்தாலும் ரத்னா ரூமில் தான் அந்த பேப்பர்லாம் இருக்கும். அதை முதல்ல வந்து எடுக்கணும். அதுக்கப்புறமேட்டுக்கு எதுவாக இருந்தாலும் நடக்க வேண்டிய வேலையெல்லாம் வந்து தடபுடலாக வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. சரியா, என்ன பண்ணணும் மாமா? திட்டம் சிறப்பாக இருக்கணும் மாமா அப்படின்னு வேதவழி வந்து சொன்னோன்னே, எதுக்கும் கவலைப்படாத, ரத்னாவை சிக்க வைக்க வேண்டியது என் பொறுப்பு. எல்லார் முன்னாடியும் என்ன ஏமாற்றிட்டான்ல, அந்த பள்ளிக்கூடத்தை நான் தான் வாங்கலான்னு பார்த்தேன், இப்போ நான் யாருன்னுங்கிறத இன்னொரு வாட்டி காட்ட போகிறேங்கிற மாதிரி யோசிச்சிட்ருக்காங்க. சரி மாமா, இவங்கக்கிட்ட இப்போ என்ன சொல்ல போகிறீங்க? நான் சொல்கிறத தெள்ள தெளிவாக வந்து சொல்லணும். நீங்கள் சைலண்ட்டாக வந்து சொல்கிறத கேளுங்க, யார்ட்டையும் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு அவரோட திட்டத்தை வந்து நைட் டைமில் வந்து போய் எடுத்துகிட்டு வரணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எடுத்துகிட்டு வந்ததை எல்லாருக்கும் வந்து பகீரமாக சொல்லி முடிச்சிடணும். ஊரில் இருக்கிற முக்கால்வாசி பேருக்கு வந்து தெரியணும், சரியா? அது எல்லாம் ரத்னா மூலியமாக தான் வெளில வந்துச்சுன்னு தகவல் வேற சொல்லணுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரியா, நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சிடறேன்னு சொல்லிட்டு யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் அப்படியே வந்து வேக வேகமாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல காம்பவுண்ட் சுவரை ஏறி குதிக்கலான் இருக்கிறப்ப ஃபோன் அடிக்கிறாரு நம்ம சவுந்தரபாண்டி. என்னையா, அங்கே யாரும் இல்லைல்ல? அங்கே யாருமே இல்லை, ரத்னா மட்டும் உள்ளே இருக்கிற மாதிரி தெரியுது. வேணாம், அந்த பக்கமே போகாத, நான் சொல்கிற வரைக்கும் அமைதியாக இரு, சரியா அப்படின்னு சொன்னேன். ரத்னா வந்து யோசிக்கிறாங்க, இங்கே வச்சுட்டு பூட்டு பூட்டு வரணும், பூட்டு பூட்டிட்டு அதுக்கப்புறம் வெளியில் வரணும்னு சொல்லிட்டு எல்லா பேப்பரையும் வந்து கவனமாக எடுத்து வைக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் நமக்கு சாதகமாக நமக்கு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க, இதை நம்ம பாதுகாத்தா போதும். இந்த வாட்டி நம்ம இடம்தான் சென்டராக வந்து இருக்கணுங்கிற மாதிரி கேட்டு வாங்கியிருக்கேன். நம்ம பசங்க எல்லாரும் வெளி இடத்துக்கு போக வேணாம், அவங்க படித்த இடத்துலையே வந்து உட்காந்து பரீட்சை எழுதுனா ரொம்ப சூப்பராக தானே இருக்கும். மேடம் நீங்கள் சாதிச்சிட்டிங்க மேடம் அப்படின்னு சொல்கிறப்ப சண்முகமும் வந்துடுறாங்க, நம்ம பரணியும் வந்துடுறாங்க. ரத்னா, நீ கண்ட கனவுக்கெல்லாம் இன்றைக்கி தான் விடிவு காலம் வந்திருக்கு. போராடி நம்ம பள்ளிக்கூடத்தையே சென்டராக இருக்கிற அளவுக்கு நீ ஆக்கிட்டல்ல. ஆமாண்ணே, பசங்கள்லாம் இங்கேயே வந்து பரீட்சை எழுதுனா நமக்கு சந்தோஷம் தானே. இது மட்டும் நடந்துருச்சுன்னா நல்ல விதத்தில் நமக்கு அங்கீகாரம் கிடைக்கும். இன்னமும் வந்து பணம் காசுலாம் நிறைய கிடச்சிச்சின்னா அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம். இப்பயே ரத்னா நடத்துகிற இந்த இடம் ஏகப்பட்ட பேரும் புகழும் வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. விளையாட்டுக்கு விளையாட்டு, படிப்புக்கு படிப்புன்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் நம்ம பசங்க பேர் சொல்கிற இடத்துல வந்து இருக்காங்க. நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணாலே வந்து பயப்படுற அளவுக்கு எல்லோரும் நடந்துக்கிறாங்க. அது வரைக்கும் சூப்பராக இருக்குண்ணே. நம்ம பசங்களுக்கு எல்லாம் ரத்னா தான் மோட்டிவேட் பண்ணியிருக்காங்கிற மாதிரி பாசமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஃபோன் அடிக்கிறாங்க, என்னல்ல வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ரத்னாவை எல்லோரும் புகழ்ந்து தள்ளுறாங்க. புகழட்டும் புகழட்டும், நாளைக்கு இதே மாதிரி பேசினவங்க எல்லாம் மாற்றி மாற்றி பேச வச்சிடலாம், ரத்னா ஆசைக்கு முட்டுக்கட்டை போட்டுடலாங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க.
இல்லை நீங்கள் கொஞ்சம் தள்ளியே நில்லுங்க சரிங்களா, நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்கன்னு யாருக்கும் தெரியக்கூடாது, அவங்க எல்லாரும் வந்து போட்டோம் அதுக்கப்புறமேட்டு போய்க்கலாம், சரியா பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே அங்கே இருக்கிற ஆள் மூலியமாக சாவியை ஆல்ரெடி வந்து வாங்கி வச்சுருக்காங்க அந்த பியூன்ட்டேருந்து. அப்பான்னு பார்த்து சண்முகம் எனக்கு ஒரு சந்தேகம்னு சொல்லி பரணி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்னல இங்கே வச்சுருந்தா பாதுகாப்பா? கண்டிப்பாக பாதுகாப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு பூட்டை வந்து பூட்டுறாங்க. நம்ம பரணி சொன்ன விஷயத்த ரொம்பவே வந்து கவனமாக வந்து எடுத்துக்காமல் ரத்னா வந்து இருக்காங்க, இப்படியெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியாமல் ரெண்டு மூணு பூட்டை வந்து பூட்டிட்டு அங்கே இருக்கிறவங்கள்ட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே ஒருத்தர் இருந்தே ஆகணும் சரிங்களா, ஆனால் எதுக்கும் முன்னெச்சரிக்கை வந்து நல்லா இருக்கும்ல, நான் வேணா இங்கேயே இருந்தட்டா அப்படின்னு சொல்லும்போது அச்சச்சோ இவர் இங்கே நின்றுட்டாருன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டிக்கு திருப்பியும் கால் பண்ணுறாங்க. என்னாச்சு? இல்லை சண்முகம் இங்கே தங்குற மாதிரி தெரியுது நினச்சேன், அவனுக்கு எப்படி தான் நம்ம போடுற திட்டம்லாம் வந்து தெரியுதோ, சண்முகம் இருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது, இப்போ ஏதாவது ஒன்று அவனுக்கு ஃபோன் அடித்து வேலை இருக்கிற மாதிரி ஏதாவது ஒன்று செய்யணுமே என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு சண்முகத்துக்கு தெரிஞ்சவங்க மூலியமாகவே வந்து ஃபோன் அடிக்கணும்னு ரெண்டு மூணு பேரை வந்து பேசுகிறாங்க. நீ என்ன பண்ணியோ அது பண்ணியோ தெரியாது, சண்முகத்தை வந்து கூப்பிடணும், அங்கே வேலை இருக்குது இங்கே வேலை இருக்குன்னு அவனுக்கு கால் மேலே கால் வந்து வந்துக்கிட்டே இருக்கணுங்கிற மாதிரி சனியின் மூலமாக சொன்னோன்னே அவங்க ரெண்டு மூணு பேரை வச்சு சண்முகத்துக்கு வந்து கால் அடிக்கிறாங்க. ஏ ஐயா இங்கே வேலை இருக்கியா அங்கே வேலை இருக்கியாங்கிற மாதிரி சொன்னோன்னே என்னடா அது இன்றைக்கின்னு பார்த்து இங்கே இருக்கலான்னு பார்த்தா ரெண்டு மூணு இடத்துல வந்து கண்டினியூஸாக வந்து வேலை இருக்கே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து விடுண்ணே நீ அந்த வேலையை போய் பாரு, இங்கே யாருன்னே வந்து எதுவும் செய்ய முடியும், யாரும் எதுவும் பண்ண முடியாது, இங்கே இருக்கிறவங்களே வந்து கவனமாக வந்து பார்த்துப்பாங்க. சண்முகம் ரெண்டு மூணு பேர்கிட்ட கவனமாக இங்கேருந்து பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு தான் அங்கேருந்து வந்து கிளம்புறாங்க. ரத்னா நீ பரணியோட வீட்டுக்கு போ, நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஆட்டோவை வந்து கொடுக்குறாங்க. அந்த ஆட்டோ மூலியமாக அவங்க வந்து வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. என்னோடய கனவு நடத்தி வச்சதே நீங்கள் ரெண்டு பேரும் தான். நான் எவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து ஆசைப்பட்டேன், என்ன இந்த இடத்துலேருந்தே வேலையை விட்டே தூக்குனாங்க. அதே இடத்துல நான் இவ்வளோ பெரிய அதிகாரத்தோட நல்லபடியாக வந்து நடத்தியிருக்கேன், எனக்கு பேரு புகழும் கிடச்சிருக்குன்னா அது கண்டிப்பாக வந்து நீங்கள் தான் காரணம், நீங்கள் ரெண்டு பேரும் தான் காரணங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம பரணிக்கிட்ட விடுமா, இதெல்லாம் என்னோட உழைப்பு இருந்தாலுமே கடவுளோட முயற்சினால தான் நமக்கு அடுத்த கட்டத்துக்கு வந்து போயிருக்கு. இன்னொன்று உன்னோட தனிப்பட்ட வளர்ச்சி தான் காரணம். எந்த நேரத்தில் என்ன முடிவு எடுக்கணும், எது செஞ்சால் கரெக்டாக இருக்கும், எது செஞ்சால் அடுத்த கட்டத்துக்கு நீ கொண்டு போவேன்னு இது உன்னோட கடுமையான முயற்சி கிடைச்ச வெற்றி சரியாங்கிற மாதிரி சந்தோஷமாக பேசிட்டு அவங்களும் வீட்டுக்கு வராங்க. அப்பன்னு பார்த்து யாரும் இல்லைங்கிற விஷயம் வந்து தெரிஞ்ச உடனே ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க ரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொன்னல, அவங்க வந்து நல்லா வந்து தூங்கிடுறாங்க. இல்லை நீ என்ன பண்ணுறன்னா பூட்டெல்லாம் எதுவும் உடச்சிடக்கூடாது, அவங்க சட்டை பாக்கெட்லேருந்து சாவி எடுத்துகிட்டு போயிட்டு திறந்து கவனமாக எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் பூட்டிட்டு போகணும் சரியா அப்படின்னு சொல்லும்போது சரிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து அவங்க சட்டப்பையிலேருந்து இருக்கிற சாவி எடுத்து ரத்னா ரூம் கதவை வந்து திறக்கிறாங்க. திறந்தது இல்லாமல் அங்கே ஒட்டி வச்சுருந்த கவரையும் பிச்சுட்டு ஃபோட்டோ வந்து எடுக்கிறாங்க. எல்லாத்தையும் வந்து ஐயா ஃபோட்டோ எடுத்தாச்சு அப்படின்னு சொல்லும்போது சரி சரி கவனமாக வந்துருங்க, இனிமேட்டு நான் தலையெழுத்தையே மாற்ற போகிறேங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி கேவலமாக வந்து வச்சிட்ருக்காப்புல. ஒரு பக்கம் யாருக்கும் தெரியாமல் அப்படியே வந்து வெளியில் வந்து வராங்க. திருப்பியும் வந்து அதே இடத்துல பூட்டிட்டு சாவி எங்கே இருந்துச்சோ அதே இடத்துல அவங்க பக்கத்தில் வந்து போட்டுட்டு அங்கேருந்து வேக வேகமாக வராங்க. இந்த பேப்பர் எல்லாத்தையும் வந்து ஃபோட்டோ எடுத்தது எல்லாத்தையும் சவுந்தரபாண்டிக்கு வந்து அமுச்சு வச்சிடுறாங்க. இது போதும், நம்ம ஆளுங்க தெள்ள தெளிவாக வேலையை பார்த்துட்டாங்க. அப்புறமேட்டுக்கு என்ன செய்ய போகிறோம், அவங்க கொஞ்சம் நேரத்தில் ஃபோன் அடிப்பாங்க அப்படின்னு சொன்னோன்னே சவுந்தரபாண்டியை பார்க்கலான்னு வராங்க. இல்லை சூப்பர், இல்லை சூப்பராக வந்து காரியத்தை வந்து சாதிச்சிட்டிங்கன்னு பக்கத்தில் தான் சவுந்தரபாண்டி நின்றுட்டு இருக்காங்க. வேதவல்லியும் அவங்க ரெண்டு பேர்ட்டையும் பேசுகிறாங்க. சரியில்லை இனிமேட்டுக்கு உனக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லை, நீ பார்த்த வேலைக்கு இந்தா சன்மானம்னு சொல்லி ஒரு லட்ச ரூபா பணத்தை வந்து கொடுக்குறாங்க. இப்போ அடுத்தது நாங்கள் என்ன பண்ணோம், விடுங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சவுந்தரபாண்டி வந்து இந்த விஷயத்தை எல்லாருக்கும் வந்து தெரியப்படுத்தணும். எப்படி மாமா பண்ண போகிறீங்க? அது ரொம்ப சிம்பிள். நாளைக்கு எப்படி இருந்தாலும் அந்த பேப்பரை வந்து பார்க்க வருவாங்க, கவர் எதுவும் பிச்சிருக்கான்னு. நம்ம ஆளுங்க தான் பிச்சு ஃபோட்டோலாம் எடுத்து வச்சுருக்காங்களே. அப்படி இருக்கும்போது எல்லாம் தெள்ள தெளிவாக இருக்கும். ஆனால் அவங்க மேலே சந்தேகப்படுவாங்களா? கண்டிப்பாக சந்தேகப்படுவாங்க. ஏன்னா கதவு பூட்டின கதவு உடச்சிருந்தா சந்தேகம் வராது. ஆனால் இங்கே உடைக்கலை, அப்போனா சாவியை போட்டு தான் திறந்துருக்காங்கன்னு தெரிகிறப்ப அந்த ரூமோட சாவி யாருக்கிட்ட இருக்குது? ரத்னா கிட்டே இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொன்னோன்னே சூப்பர் மாமா சூப்பர், அப்போனா ரத்னா தான் காரணம், அவள் தான் கவரை பிச்சான்னு சொல்லி அவளையும் தூக்கி உள்ளே வச்சிருவாங்க. சண்முகத்துக்கு அடுத்தது இப்படியெல்லாம் ஒரு பிரச்சனை வந்து கொடுக்குறீங்களே, ஆமாம் இது ஒரு தங்கச்சிக்கான ஒரு விஷயந்தான், அடுத்தடுத்த ரெண்டு தங்கச்சிக்கான விஷயத்தையும் நான் வந்து தடபுடலாக வந்து செய்ய போகிறேன். சிவபாலனுக்கு ஆல்ரெடி வந்து நம்ம வந்து பரிசு மேலே பரிசு கொடுத்தாச்சு, இப்போ நான் எசக்கிக்கு தான் வந்து கொடுக்கலான் இருக்கேன், அது உன் கையில் தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சூப்பர் மாமா, இதைத்தான் நான் உங்ககிட்ட எதிர்பார்த்தேன். அந்த சண்முகத்தை நிம்மதியாக இருக்க விடக்கூடாது, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது நான் சொல்கிறது உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா நீயே சொல்லு பார்ப்போம்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. எனக்கு இந்த விஷயத்தில் சம்மதம் தான், ஆனால் முத்துப்பாண்டி என்ன நினைப்பாப்புல, அது உன் கையில் தாம்மா இருக்குது, நான் சொன்னால் அவங்க மதிப்பாங்களா இல்லையான்னு உனக்கே நல்லா தெரியும், நீ தான் அவன் மனசுக்குள்ளே நீ இடம் பிடிக்கணும், அது உன் கையில் தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி மாமா நான் முயற்சி பண்ணி பார்க்குறேன். அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, நீ தான் என்னோட மருமகளாக வரணும், எசைக்கை வந்து நம்ம அமுச்சு வச்சிடலாங்கிற மாதிரி இன்னொரு திட்டம் வேற போட்டுக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த பிரச்சனையை எல்லாத்தையும் வந்து எப்படி நம்ம சண்முகம் வந்து சால்வ் பண்ணுறாங்க. இதுதான் வந்து இறுதி கட்டமாக வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க நம்ம Shanmugam bharani சீரியல். வெயிட் பண்ணி பார்ப்போம்.